காரைக்குடி அருகே நள்ளிரவில் பால் ஏற்றி வந்த லாரி கவிழ்ந்து எதிரே வந்த அரசு பேருந்து மீது மோதியதில் பால் வண்டியில் வந்த 3 பேர் உயிரிழந்துள்ளனர். அரசு பேருந்தில் பயணித்த 16 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் சதாசிவம். சதாசிவம், இந்த விபத்து எப்படி நடந்தது? காயமடைந்தவர்கள் எந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க? விவரங்கள் என்ன?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே நேற்று இரவு நள்ளிரவில் ஏற்பட்ட விபத்தில் பால் ஏற்றி வந்த லாரியில் வந்த 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். ஈரோட்டில் இருந்து காரைக்குடிக்கு தனியார் பால் நிறுவனமானது தன் பாலை காரைக்குடிக்கு வழக்கமாக அனுப்பி வைப்பது வழக்கம். இந்த வண்டியை ஈரோட்டில் இருந்து ரூபன் என்ற ஓட்டுநர் உடன் ஆறுமுகம், கருணாகரன், தமிழ்ச்செல்வன் ஆகிய 3 பேர் அந்த வண்டியில் பயணித்துள்ளனர் தொழிலாளர்கள். இவர்கள் நள்ளிரவில் காரைக்குடி பைபாஸ் ரோட்டில் இருந்து ஊருக்குள் திரும்பும் வழியாக வந்து தேனாற்று பாலம் அருகே நள்ளிரவில் வரும்போது ஒரு திருப்பத்தில் நிலை தடுமாறிய கண்டெய்னர், அந்த பால் ஏற்றி வந்த கண்டெய்னர் லாரி ரோட்டில் சரிந்து, அந்த சரிந்த வேகத்திலேயே திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் சென்ற அரசு பேருந்து ஓட்டுநர் நாகராஜ் என்பவர் ஓட்டி வந்த பஸ் மீது பயங்கரமாக மோதியது. இந்த மோதிய விபத்தில் பால் ஏற்றி வந்த லாரியில் வந்த ஆறுமுகம், கருணாகரன், தமிழ்ச்செல்வன் ஆகியோர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தனர். பேருந்தை ஓட்டி வந்த நாகராஜ் உட்பட பேருந்தில் பயணித்த 16 பேர் காயமடைந்து காரைக்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து ஈரோட்டில் உள்ள இறந்தவர்களின் உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தற்போது அவர்கள் வந்து கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கோர விபத்து குறித்து போக்குவரத்து கழக அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மருத்துவமனைக்கு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி சதாசிவம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.